Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro K S Iyengar பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோமே ஆனால், ரிஷபராசியில் குரு, மிதுன ராசியில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிரனும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். ராகு பன்னெண்டாம் இடத்துல, அதாவது மீனத்தில் ராகு இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் துலா ராசி விசாக நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இந்த துலா ராசியிலிருந்து மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார். துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த மூன்று ராசிகள் முக்கியமாக போகிறது. துலா ராசி கார்த்தாலே வந்துடுறார். அவர் கார்த்தாலே விருச்சிக ராசிக்குள்ளே வந்துடுறார் துலா ராசியிலிருந்து சந்திரன். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி விரதம் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். முருகனுக்கு சஷ்டியில் விரதம் இருப்பா எல்லா விதமான தோஷங்களும் செல்லக்கூடியது. குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் குழந்தை பிராப்திக்காக இந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறது ரொம்ப விசேஷம். எதிரிகளை வெல்லக்கூடியது இந்த சஷ்டி விரதம். சஷ்டி விரதத்துக்கு விரதம் இருக்கும்பொழுது சஷ்டிக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு மனோதைரியமும் நிச்சயமான வெற்றியும் கிடைக்கும். எந்த ஒரு போட்டிகளாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடியது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுவும் முருகப்பெருமானை வழிபட்டு செல்பவர்களுக்கு. ஆவணி மூலம், மூலம் நட்சத்திரமே ரொம்பவும் விசேஷம். அதுவும் வந்து மார்கழி மூலம் அப்படின்னு மூல நட்சத்திரம்னு சொல்லணும்னாலே பெரிய விசேஷம். சிவபெருமான் திருவிளையாடல் செய்த நிறைய விஷயங்கள் இந்த ஆவணி மூலத்தில் இருக்குது. அதனால் ரொம்ப விசேஷம் பெற்றது. மதுரை மீனாட்சி சுந்தரர் கோவிலில் வந்து ரொம்ப விசேஷம். பத்து நாள் கொண்டாடக்கூடிய விசேஷமாக இருக்கும். ஸ்ரவண நட்சத்திரம் பதினஞ்சாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தோம்னா திருவோண நட்சத்திரம், ஓணம் பண்டிகை அன்னைக்கு. என்ன திருவோணத்தில் அப்படின்னா மாபலி திருப்பி வந்து அதனுடைய மக்களை பார்க்க வராருன்றது எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நாளாக வைக்கிறது அது திருவோணம். அதே அன்னைக்கு வாமன ஜெயந்தி, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தது வாமன ஜெயந்தி. ஸோ இந்த வாரம் வரக்கூடியது ரொம்பவும் விசேஷமான காலங்கள் இந்த மூணு. இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தால் மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன். அவர் வந்து மறைந்திருக்கும் பொழுது மதி கெட கெடக்கூடிய வாய்ப்பு உண்டு. தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து அதை பண்ண வேண்டிய செயலாற்ற வேண்டிய கடமையாக இருந்ததே ஆனால் அது வந்து சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் ஒரு அரை டம்ளர் பசும்பால் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரனும் கேதுவும் சம்பந்தத்தோடு இருக்கிறார். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் அதன் மூலியமாக பார்த்தாலேயானால் அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஒரு மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானால் பெரிய ஏற்றம் கிடைக்கும். பதினொன்றாம் இடத்தில் சூரியனோ சந்திரனோ லக்னாதிபதியோ இருந்தார்களேயானால் அந்த ஜாதகம் மிகுந்த வலிமை பெற்றது. எல்லா விதத்திலும் அவர்களுக்கு என்ன சொல்கிறது சக்ஸஸ் உண்டாகும். எல்லா விதத்திலையும் அவர்களுக்கு பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு. அதை தவிர லாபம் அதிகமாக இருக்கும். தொழிலில் வந்து பெரிய லாபம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். பதினொன்றாம் இடத்துல பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கார், ஒன்பதாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அதனால் தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் வரும். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து பன்னெண்டாம் அதிபதி இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதீத செலவுகள் எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் சுக்கிர பகவான் நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனாலையும் குரு பகவான் பார்வையில் இருக்கிறதுனாலையும் நீங்கள் உங்கள் சொந்த ஊருக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பெண் காவல் தெய்வத்துக்கு வணங்கிட்டு வர்றது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு ஒம்பது ஒம்போதரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகிறார். ரெண்டாம் இடத்துல வந்து ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒம்பதரை மணியிலிருந்து பதினொன்றாம் தேதி மாலை ஒரு ஆறு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் குரு சந்திர யோகம் அமையிறது. குரு பகவான் நேரடியாக ரெண்டாம் இடத்தை பார்க்கறது. அவரே தனகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், தனஸ்தான அதிபதி ஆனவர் செவ்வாய் பகவான். அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதான் இந்த இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தால் திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போறார். சந்திர மங்கள யோகம் அமையிறது. சப்தமாதிபதியினுடைய பார்வை பத்தாம் அதிபதியோட படுறது. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். நண்பர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். நண்பர்களோட ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர உங்களுடைய மனைவி, அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சியின் மூலியமாக நல்ல ஒரு பெரிய இடத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் தொழிலில் அமையும். ஏன்னா தொழிலில் பார்த்தாலேயானால் பத்தாம் அதிபதியே மூணாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய முயற்சியை தொழிலுக்கு போட்டீர்களேயானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா புது முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். நாலாம் இடத்துல போகும்பொழுது பதினாலாம் தேதி, அதாவது எர்லி மார்னிங், அதாவது மூணாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தாலேயானால் செவ்வாயோட சந்திரன் பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டம் வந்து பதினொன்றாம் தேதி மாலை ஒரு ஆறு மணியிலிருந்து பதினாலாம் தேதி அதிகாலை, அதாவது பதிமூணாம் தேதி மிட் நைட் பதினாலாம் தேதி அதிகாலை ஜீரோ ஜீரோ ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியான சந்திர பகவான் நாலாம் இடத்துல போகிறார். நாலாம் இடம் சந்திரனுக்கு திக்பலம் பெற்று இருக்கிறதுனால ஆட்சி ஆட்சிக்கு வந்த மாதிரி ஆட்சி பொறுப்பேற்ற மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் செய்யும் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த துளாராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வர்றதும், அதை தவிர இந்த துளாராசிக்காரர்கள் அங்கே வந்து இந்த இந்த ட்ரை ஃப்ரூட்ஸுன்னு சொல்லக்கூடிய அந்த பழங்கள் வாங்கி கொண்டு போய் ட்ரை ஃப்ரூட்ஸ் கொண்டு போய் ப பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எஸ்பெஷலி இந்த இவங்க கலைத்துறையில் இருக்கிறவங்க, அதை தவிர ஆர்ட் டைரக்டர்ஸு, அதை தவிர பால் வியாபாரம் பண்ணுறவங்க, பால் பதனிடும் வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை ஆடைகள் ஆடைகள் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால ஒரு சில மனசுக்குள்ள கிளேசம் இருக்கும். நம்ம வெற்றி பெறுவோமா, ஆகுமா ஆகுமா ஆகாதான்னு கவலைப்பட தேவையில்லை. சுக்கிரனும் வந்து இன்னொரு ஒரு நான் ஒரு அடுத்த வாரத்தில் மாறிடுவார். அதனால் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் நிச்சயமாக உங்களை ஒரு பெரிய இடத்திற்கு கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றத சொல்கிறேன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.